எங்கள் பலத்தால் ஒவ்வொரு ஆக்கிரமிப்பாளர்களின் கனவுகளையும் தகர்ப்போம். லெபனான் போராளிகள் ஹிஸ்புல்லா இயக்க தலைவர் ஷேக் நைம் காசிமுக்கு உறுதியளிப்பு. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளால் அடுத்தடுத்து ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர்கள் குறிவைத்து தாக்கப்படுவது தொடர்கதையாகி வருகிறது. இந்த நிலையில் ஹிஸ்புல்லா அமைப்பின் புதிய தலைவராக பொறுப்பேற்றுள்ள ஷேக் நைம் காசிமுக்கு லெபனானின் போராளிகள் எழுதியுள்ள கடிதம் கவனம் ஈர்த்துள்ளது. அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தும் கடிதத்தில் லெபனானில் உள்ள போராளிகள் தங்களது விசுவாசத்தையும் இயக்க குறிக்கோளையும் முன்னிறுத்துவதையும் உறுதியளித்துள்ளனர். குறிப்பாக தங்களது ஆயுத பலத்தை சுட்டிக்காட்டியுள்ள அவர்கள், எங்கள் பலத்தால் ஒவ்வொரு ஆக்கிரமிப்பாளர்களின் கனவுகளையும் தகர்ப்போம் என்றும் மக்களை பாதுகாப்போம் என்றும் வாக்கு கொடுத்துள்ளனர். மறைந்த ஹிஸ்புல்லாவின் நீண்டகால தலைவரான சையத் ஹசன் நஸ்ருல்லா மற்றும் போரில் உயிரிழந்த தியாகிகள் ஆன்மாவுக்காகவும் விசுவாசமுள்ள லெபனான் மக்களுக்காகவும் ஹிஸ்புல்லாவின் கொள்கையை நிறைவேற்ற ஒன்றிணைந்து செயல்படுவோம் என உறுதியளித்துள்ளனர்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aaliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.